அன்பு நேயர்களுக்கு இனிய வணக்கம். மகரம் ராசிக்கார நேயர்களுக்கு நம்ம இன்னைக்கு இந்த வீடியோ பதிவுல எதை பத்தி பார்க்க போறேன்னா, மகரம் ராசிக்காரங்களே, ஜூன் மாதம் முடிவுக்குள்ள உங்க வாழ்க்கையில முடிவுக்கு வரக்கூடிய அந்த எட்டு பிரச்சனைகள் என்னென்ன அப்படிங்கிறத பத்தி நம்ம இன்னைக்கு இந்த வீடியோ பதிவுல விரிவா பார்க்க போறேங்க. வீடியோ பதிவுக்கு முழுமையா போறதுக்கு முன்னாடி முருகரை மனதார வணங்கிட்டு நம்ம வீடியோ பதிவுக்குள்ள போயிடலாங்க. ஓ முருகா போற்றி, ஓ முருகா போற்றி, ஓ முருகா போற்றி, என்னை காக்கும் முருகனே போற்றி. நல்லதே நடக்கும், நல்லது மட்டும்தான் நடக்கும். மகரம் ராசிக்காரங்களை பொறுத்த வரைக்கும் தான் வாழ்க்கையில எவ்வளோ கஷ்டம் வந்தாலும் அதை பற்றி துளி கூட கவலைப்பட மாட்டாங்க. ஆனா தனக்கு நெருங்கிய உறவுகளுக்கு ஏதாவது ஒரு கஷ்டம்னு வச்சுக்கோங்க, ஓடி போய் உதவி செய்யக்கூடியவங்களா இருப்பாங்க நம்மளுடைய தனுசு ராசிக்காரங்க. ராசி மண்டலத்துல பத்தாவதா இருக்கக்கூடிய ராசி தான் நம்மளுடைய மகரம் ராசிங்க. மகரம் ராசியின் அதிபதி யாருன்னு பாத்தீங்கன்னா சனி பகவானுங்க. உத்திராடம் இரண்டு மூன்று நான்காம் பாதம், திருவோணம் அவிட்டம் ஒன்று இரண்டாம் பாதங்களை உள்ளடக்கியதாங்க நம்மளுடைய மகர ராசிங்க. மகரம் ராசியுடைய நட்பு ராசிகள் யாராருன்னு பாத்தீங்கன்னா ரிஷபம், கன்னி, மகரம், மீனம், விருச்சிகங்க. மகரம் ராசியில பிறந்தவங்க மிகவும் இரக்க குணம் கொண்டவங்களா இருப்பாங்க. சிறந்த பேச்சு திறமை கொண்டவங்களா இருப்பாங்க. இவங்க தங்களுடைய அழகான திறமையான பேச்சாளரால அடுத்தவங்க செய்ய முடியாதுன்னு ஒதுக்கி வச்ச காரியத்தை கூட சாதிச்சு காட்டுவாங்க. நண்பர்கள் பகைவர்கள் என்று பாராம தன்னிடம் உதவி என்று கேட்டு வந்தவங்களுக்கு உதவி செய்யும் நல்ல குணம் இவங்க கிட்ட இருக்குதுங்க. குடும்பத்தின் மீது அதிக பாசம் வைத்திருப்பாங்க. பிடிவாத குணம் கொண்டிருப்பாங்க. வாழ்க்கையில எத்தனை துன்பங்கள் வந்தாலும் தாங்கிக் கொண்டு முன்னேறுவாங்க. பிறருக்கு கொடுத்த வாக்கை காப்பாற்றுவதில் வல்லவர்களா இருப்பாங்க. இவங்க ஆடம்பர செலவு செய்வதில் அதிக நாட்டம் கொண்டவர்களா இருப்பாங்க. மகரம் ராசிக்காரனங்க கடின உழைப்பால தன்னுடைய தேவைகளை நிறைவேற்றி கொள்வாங்க. இவர்களிடம் பணப்புழக்கம் அதிக அளவுல இருக்குங்க. அனைவர் இடத்திலும் கள்ளம் கபடம் இல்லாமல் பழகும் குணத்தை பெற்றிருப்பாங்க.
இவர்கள் விரும்பிய மன வாழ்க்கையே இவங்களுக்கு அமைஞ்சிருங்க. பெரும்பாலும் காதல் திருமணம் செய்து கொள்ளவே இவங்க நினைப்பாங்க. திருமணத்திற்கு பிறகுதாங்க அதிக சம்பளத்துடன் கூடிய கௌரவமான உத்தியோகமெல்லாம் இவங்களுக்கு கிடைக்கும். குடும்பத்தை நல்ல முறையில நடத்துவாங்க. பிள்ளைகளால பெருமை அடைவாங்க. மகரம் ராசிக்காரங்க தான் செய்யும் தொழிலை தெய்வமா நினைப்பாங்க. இவங்க எந்த ஒரு துறையில ஈடுபட்டாலும் நல்ல பெயரும் புகழும் பெற்று வெற்றி மேல் வெற்றி பெறுவாங்க. பெரும்பாலும் இவங்க வேலை கொடுக்கும் அந்தஸ்துல தான் இருப்பாங்க. இவங்களுக்கு நண்பர்கள் அதிகமா இருப்பாங்க. ஏன்னா இவங்க எல்லார்கிட்டையும் ஈஸியா பழகிடுவாங்க, ஈஸியா பேசிடுவாங்க. எந்த ஒரு வேலையையும் நேர்த்தியாகவும் முழுமையாகவும் செய்து முடிக்கக்கூடியவங்களா இருப்பாங்க. வாழ்க்கையில முற்பகுதியில அதிக கஷ்டத்தை அனுபவித்தாலும் தங்களின் கடின முயற்சியால வாழ்வை சிறப்பா அமைத்துக் கொள்ளும் வல்லமை பெற்றவர்களா இருப்பாங்க. வாழ்க்கையின் பிற்பகுதியில ரொம்பவும் அழகான வாழ்க்கையை இவங்க வாழக்கூடியவங்களா இருக்காங்க. இவங்களுடைய வாழ்க்கையில இனி வரக்கூடிய காலங்கள்ல சந்தோஷம் மட்டும்தான் நிலைச்சிருக்க போகுது. முருகன் அருளால நல்லதே நடக்கும், நல்லது மட்டும்தான் நடக்கும். ஓ முருகா போற்றி, ஓ முருகா போற்றி, ஓ முருகா போற்றி, என்னை காக்கும் முருகனே போற்றி. நல்லதே நடக்கும், நல்லது மட்டும்தான் நடக்கும். நம்மளுடைய மகரம் ராசிக்காரங்களை பொறுத்த வரைக்கும் தவறு செய்பவர்களிடம் சவகாசம் வச்சிருக்க மாட்டாங்க. மனதில் பட்டதை அப்படியே பேசுவாங்க. புதிய எண்ணங்கள் உடையவர்களா இருப்பாங்க. மற்றவர்களிடம் நல்ல விஷயங்களை தேடி கற்கும் ஆர்வம் இவங்க கிட்ட அதிக அளவுல இருக்குதுங்க. மனித நேயத்துடனும் மனித பண்புடனும் வாழக்கூடியவங்களா இருப்பாங்க. மற்றவர்களுக்கு தொந்தரவு கொடுக்காம உதவி செய்ய நினைப்பாங்க. விவேகம் அதிக அளவுல இருக்குங்க. சனியின் ஆதிக்கத்துல பிறந்திருந்தாலும் பெருமாள் மீது மாறாத பக்தி இவங்களுக்கு இருக்குங்க. எந்த ஒரு விஷயத்திலையும் முதலிடம் பிடிக்கணும் அப்படிங்கிறதுக்காக அயராது, இரவு பகல் உறங்காது ஒவ்வொரு நிமிஷமும் போராடிக்கிட்டே இருப்பாங்க நம்மளுடைய மகரம் ராசிக்காரங்க. மகரம் ராசிக்காரங்களுடைய வாழ்க்கையில இந்த ஜூன் மாதம் முடிவுக்குள்ள பல விதமான அதிசயங்களும் அற்புதங்களும் நடக்க போகுதுங்க. இந்த ஜோதிட சாஸ்திரப்படி கிரகங்கள் எல்லாம் என்ன பண்றாங்க தெரியுங்களா? ஒரு குறிப்பிட்ட கால இடைவெளிக்கு பிறகு ஒரு ராசியிலிருந்து இன்னொரு ராசிக்கு மாறிறாங்க. இதனால சுபயோகமும் ஏற்படும், ராஜயோகமும் ஏற்படும். இதனால நல்லதும் நடக்கும், கெட்டதும் நடக்குங்க. இப்போது மிதுனம் ராசியில மூன்று கிரகங்களுடைய சந்திப்பால திருகிரக யோகம் ஏற்பட்டிருக்குதுங்க. இந்த திருகிரகம் யோகத்தினால நம்மளுடைய மகரம் ராசிக்காரங்களுடைய வாழ்க்கையில பல விதமான அதிசயங்களும் அற்புதங்களும் நடக்க போகுதுங்க.
ஐம்பது ஆண்டுக்கு பிறகு புதன் பகவானுடைய வீடான மிதுனம் ராசியில் உருவாகும் திரிகிரக யோகத்தினால் மகரம் ராசிக்கு பணமும் வெற்றியும் குவிய போகுதுங்க. ஜோதிட சாஸ்திரப்படி நவகிரகங்கள் ஒவ்வொன்றும் ஒரு குறிப்பிட்ட காலத்தில் ராசியை மாற்றுங்க. இதனால சில நேரங்கள்ல சக்தி வாய்ந்த யோகம் உருவாகுங்க. மிதுனம் ராசியில மூன்று கிரகங்களின் சேர்க்கையினால இந்த திரிகிரக யோகம் உருவாகி இருக்குதுங்க. புதன் பகவான் நவ கிரகங்களின் இளவரசன், சூரிய பகவான் நவ கிரகங்களின் தலைவர், குரு பகவான் தேவர்களின் குரு. இவர்கள் மூவரும் மகரம் ராசியில் வாழ்க்கையில் மாற்றத்தை தரப்போகிறார்கள். இனி மகரம் ராசிக்காரங்களுடைய வாழ்க்கையில சந்தோஷம் மட்டும்தான், நிம்மதி மட்டும்தான், துன்பம் அப்படிங்கிற பேச்சுக்கு துளி கூட இடம் கிடையாது. நம்ம மகரம் ராசிக்காரங்க எப்பேற்பட்டவங்க தெரியுமா? ஒரு விஷயம் கஷ்டமா இருந்தாலும் மற்ற ராசிக்காரங்க எல்லாம் அதை விட்டு விலகிடுவாங்க. ஆனா நம்மளுடைய மகரம் ராசிக்காரங்க மகர அதை முடிப்பதற்காக பல அதிகமாக இருக்கும் என்று நினைத்து உழைப்பாங்க. உழைப்பின் மூலம் முன்னேற வேண்டும் அப்படிங்கிற எண்ணம் இவங்க கிட்ட இருக்கும். சில நேரங்கள்ல ஓரடி எடுத்து வைக்க நினைச்சாலும் பத்தடி பின்னோக்கி போகும் நிலை இருக்கும். இருந்தாலும் அதை பற்றியெல்லாம் துளி கூட கவலைப்பட மாட்டாங்க. துளி கூட கவலை இல்லாம உழைச்சுக்கிட்டே இருக்கக்கூடியவங்களா இருப்பாங்க நம்மளுடைய மகரம் ராசிக்காரங்க. மகரம் ராசிக்காரங்க குடும்பத்திலேயோ தொழிலையோ நட்பிலேயோ மூன்றாம் நபரின் தலையீட்டை அனுமதிக்க கூடாதுங்க. உத்தியோகத்துல அதிரடி மாற்றம் ஏற்படும், முன்னேற்றம் ஏற்படும், மேல் அதிகாரிகளிடம் ஆதரவு கிடைக்கும், கொடுக்கல் வாங்கல்ல மேன்மை அடைவீங்க, கௌரவ பதவிகள் தேடி வரும், அலுவலக ரீதியாக வெளியூர் பயணம் சென்று வருவீங்க, சொந்த ஊர்ல செல்வாக்கு அதிகரிக்கும், வீடு வாங்குவீங்க, வீடு கட்டுவீங்க, வேலைகள் கிடைக்கும், மகனுக்கோ மகளுக்கோ வெளிநாட்டுல வேலை கிடைக்கும், திருமணம் தள்ளி போயிட்டு இருந்துச்சுன்னா வரக்கூடிய காலங்கள்ல திருமணம் நடக்கும். இப்போது கைகூடி வரக்கூடிய அளவுக்கு உங்க வாழ்க்கையில மாற்றங்கள் ஏற்பட போகுது. அரசியல்வாதிகள் தலைமைக்கு நெருக்கமாவீங்க. தந்தையிடம் உடல் ஆரோக்கியத்துல அக்கறை காட்டுவீங்க. வியாபாரம் பல வகையில லாபத்தை கொடுக்கும். சமுதாயத்துல அந்தஸ்து கௌரவம் எல்லாம் உயரப்போகுது. உங்களுடைய ஆசைகள் கனவுகள் அனைத்துமே நிறைவேற போகுது. உங்க வாழ்க்கையில முழுமையான மாற்றங்களை நீங்க சந்திக்க போறீங்க.
மகரம் ராசிக்காரங்களே, உங்களுடைய வாழ்க்கையில ஜூன் மாதம் முடிவுக்குள்ள முடிவுக்கு வரக்கூடிய அந்த எட்டு பிரச்சனைகள் என்னென்ன அப்படிங்கிறத பத்தி நம்ம பார்க்கலாங்க. உங்க வாழ்க்கையில நீங்க எவ்வளோதான் உழைச்சாலும் இந்த நிமிஷம் வரைக்கும் இந்த நொடி வரைக்கும் உழைப்புக்கேற்ற ஊதியம் உங்களுக்கு கிடைச்சிருக்காது. நானு இரவு பகல் பாராம உழைச்சிக்கிட்டு தான் இருக்கேன். நான் எந்த அளவுக்கு வேலை செய்யறனோ அந்த அளவுக்கு எனக்கு சம்பளம் வர்றதில்ல. இப்படியே சம்பளம் வந்தா நான் எப்படி என் குடும்பத்தை நடத்த முடியும்? என் வாழ்க்கை எப்படி நான் பார்த்துக்க முடியும்? என் வாழ்க்கை இப்படியே போயிட்டு இருந்துச்சுன்னா என்ன நம்பி இருக்கிறவங்களோட வாழ்க்கையை நான் என்ன பண்றது அப்படின்னு புலம்பிட்டு இருக்கிற மகரம் ராசிக்காரங்களே, உங்களுடைய கவலையை விடுங்க. ஜூன் மாதம் முடிவுக்குள்ள உங்களுடைய வருமானம் பெருக போகுது, சேமிப்பு உயர போகுது, நகை நட்டு வாங்க போறீங்க, சொத்து பத்துக்கள் சேர போகுது. சொல்ல போனா உங்க கையில செல்வாக்கு அதிக அளவுல இருக்க போகுதுங்க. புதிதாக வீடு கட்டுவீங்க, புதிதாக வீடு வாங்குவீங்க. வாடகை வீட்டுல இருந்தீங்கன்னா இன்னொரு வாடகை வீட்டுக்கு மாத்துவீங்க. சின்னதா குடிசை தொழில் பண்ணிட்டு இருந்தீங்கன்னா கொஞ்சம் பெரிய லெவல்ல தொழில் பண்ணுவீங்க. நீங்க என்ன விதமான தொழில் பண்ணீங்கனாலும் சரி, உங்களுடைய உழைப்புக்கேற்ற ஆதாயம் நிச்சயம் கிடைத்தே தீரும். அதை யாருனாலும் தடுக்க முடியாதுங்க. உங்களை பற்றி வீண் வதந்திகள் பரப்பினால் அந்த வாயை மூடக்கூடிய அளவுக்கு உங்களுடைய வளர்ச்சி இருக்கும். நீங்கள்லாம் இந்த உலகத்துல வாழ்ந்து என்னத்தை சாதிக்க போறீங்க அப்படின்னு உங்களை பேசின சொந்த பந்தங்கள் கூட இனி வரக்கூடிய காலங்கள்ல இவ்வளவு கஷ்டத்திலையும் வாழ்க்கையை இப்படி வாழ்றாங்களே அப்படின்னு உங்களை பத்தி பெருமையா பேசக்கூடிய அளவுக்கு உங்கள் வாழ்க்கையில் மாற்றங்கள் வரப்போகுதுங்க. மகரம் ராசிக்காரங்களே, உங்கள் வாழ்க்கையில் தடைபட்ட அனைத்து காரியங்களும் தடைகளின்றி நிறைவேற போகுது. உங்கள் வாழ்க்கையே இனி வரக்கூடிய காலங்களில் வெளிச்சமாக மாறப்போகிறது. ஆசைகள் கனவுகள் அனைத்துமே நீங்க ஆசைப்பட்டபடி நிறைவேற போகுதுங்க. உடன் பிறப்புகள் உங்களுக்கு எதிராக செயல்பட்டாலும் அவர்களை உங்கள் கையுக்குள் நீங்க வச்சுக்குவீங்க. உடன் பிறப்புகளால இனி வரக்கூடிய காலங்கள்ல உங்களுக்கு சாதகமான பலன்கள் கிடைக்க போகுது. உங்களுடைய குழந்தைகளின் கல்வியின் மூலமாக உங்களுக்கு பேரும் புகழும் கிடைக்க போகுது. உங்களுடைய லட்சியங்கள் எல்லாமே நிறைவேற போகுதுங்க. பொதுவாவே நீங்க வாழ்க்கையில ஒரு லட்சியத்தை பிக்ஸ் பண்ணிட்டு அந்த லட்சியத்தை அடையறதுக்காக இரவு பகல் உறங்காம உலகச்சு உழைச்சிட்டு இருந்திருப்பீங்க. அந்த லட்சியங்கள் எல்லாம் இனி வரக்கூடிய காலங்களில் நிறைவேற போகுதுங்க. உங்கள் வாழ்க்கையே சுவாரஸ்யமா மாறப்போகுதுங்க. உங்க வாழ்க்கையில நல்லது மட்டும்தாங்க நடக்கும், கெட்டது அப்படிங்கிற பேச்சுக்கு இடமே கிடையாதுங்க. பூர்வீக சொத்துக்கள் உங்க கையில வந்து சேரும். பூர்வீக வீட்டை சீரமைப்பீங்க. சொத்து சம்பந்தமான பிரச்சனைகள் எல்லாம் சரியாகும். கோர்ட்டு கேஸ் வழக்குகள் எல்லாம் உங்களுக்கு சாதகமான பலனை தரும். உங்க குடும்பத்துல அமைதி நிலவும், குடும்பத்துல சந்தோஷம் நிலவும். சொல்ல போனா குடும்பத்துல இருந்த அனைத்து பிரச்சனைகளும் காணாம போயிரும். குடும்பத்திலேயே ஒரு உற்சாகம் காணப்படுங்க, அமைதி காணப்படும். குடும்பத்துல தொடர்ச்சியாக சுப நிகழ்ச்சிகள் நடக்கும், சேமிப்பு அதிகரிக்கும், செலவுகள் குறையும், ஆரோக்கியம் மேம்படும். சரியான நேரத்துக்கு உணவு எடுத்துக்கொள்ளணுங்க. கண்ட நேரத்துக்கு உணவுகளை கண்ட உணவுகளை சாப்பிடக்கூடாது. நம்ம உடம்புக்கு என்ன உணவு ஒத்துக்குமோ அந்த உணவை நம்ம சாப்பிடணும். நம்ம வாழ்க்கை வாழ்றதுக்கு எதுக்காகங்க? நம்ம நல்லா இருந்தாதாங்க நம்ம வாழ வாழ்க்கையை நல்லா வாழ முடியும். அதை நம்ம எப்ப புரிஞ்சுக்கிறோமோ அப்பதாங்க நம்ம வாழ்க்கையே சுவாரஸ்யமா மாறும்.
பழைய கோர்ட் கேஸ் வழக்குகள்ல வக்கீல் சொல்வதை கேட்டு நடந்தீங்கன்னா உங்களுக்கு தீர்ப்புகள் வந்து சாதகமா வருங்க. புதிய வாகனங்கள் வாங்குவீங்க, புதிதா வீடு கட்டுவீங்க. உங்க வாழ்க்கையில தடைப்பட்ட அனைத்து காரியங்களுமே தடைகளின்றி நடக்க போகுதுங்க. சொல்ல போனா நாலஞ்சு டிகிரி படிச்சிருப்பீங்க. அப்பா அம்மா சொல் பேச்சு கேட்டுட்டு அவங்கள விட்டு பிரிஞ்சு போக முடியாது அப்படிங்கிற ஒரே காரணத்தினால நீங்க வீட்டுக்கு பக்கத்திலேயே ஒரு நாலாயிரம் அஞ்சாயிரம் சம்பளத்துக்கு வேலைக்கு போயிட்டு இருப்பீங்க. அந்த சம்பளத்தை வாங்கி உங்க குடும்பத்தை நடத்துறது ரொம்ப கஷ்டமா தாங்க இருக்கும். இருந்தாலும் என்ன பண்றது, என் வாழ்க்கை இப்படியே போயிரும் போலயே, இப்படியே போயிட்டு இருந்தா என் வாழ்க்கையில எப்பதான் முன்னேற்றம் வரும் அப்படின்னு நீங்க ரொம்ப கவலைப்பட்டிருப்பீங்க. கவலையை விடுங்க. இனி வரக்கூடிய காலங்கள்ல உங்களுடைய படிப்புக்கும் தகுதிக்கும் ஏத்த மாதிரி நல்ல வேலைகள் நல்ல சம்பளத்தோட உங்க வீட்டுக்கு அருகிலேயே கிடைக்க போகுது. உங்க வாழ்க்கையே சுபிட்சமா மாறப்போகுதுங்க. உங்கள் கனவுகள் அனைத்துமே நிறைவேற போகுதுங்க. உங்க கனவு என்னவாங்க இருந்திருக்க போகுது? தனக்குன்னு ஒரு வாழ்க்கை துணை வேணும்னு நினைச்சிருப்பீங்க. வாழ்க்கை துணை உங்களுக்கு கிடைக்க போறாங்க. உங்களுக்குன்னு சொந்த வீடு நினைச்சிருப்பீங்க, அது உங்களுக்கு கிடைக்க போகுது. நோய் நொடி இல்லாத, மனக்குழப்பம் இல்லாத நிம்மதியான தூக்கம் வேணும்னு நினைச்சிருப்பீங்க. நிம்மதியான தூக்கம் வரப்போகுது. மனசுல எந்த ஒரு குழப்பமும் இருக்க போறது கிடையாது. நிம்மதியா சந்தோஷமா வாழ போறீங்க. வாகன விபத்துக்கள் மற்றும் நோய்களால் ஏற்பட்ட செலவுகள் எல்லாமே குறைய போகுதுங்க. வாகனத்தில் செல்லும் போது கவனமா செல்லணும். தலைக்கவசம் அணிஞ்சிட்டு தான் நீங்க வாகனத்துல போகணும். மது அருந்திவிட்டு செல்போன் பேசிக்கிட்டு நீங்க வாகனத்துல பயணம் செய்யக்கூடாது. அப்படி பயணம் செல் செய்யும் போது செல்போன் அடிச்சதுன்னு வச்சுக்கோங்க, யாராவது கால் பண்றாங்கன்னா வாகனத்தை நிறுத்திட்டு அந்த காலை பேசிட்டு அதுக்கப்புறம் நீங்க செல்லலாம். உங்கள் உயிரை விட உங்களை சுத்தி இருக்கிறவங்க உயிர் முக்கியம் அப்படிங்கிறத நீங்க புரிஞ்சுக்கணும். உங்களை நம்பி ஒரு குடும்பம் இருக்கு, அதை நீங்க முதல்ல புரிஞ்சுக்கணும். சுவர் இருந்தாதான் ஓவியம் வரைய முடியும் அப்படிங்கறத நீங்க மறந்துடாதீங்க. நம்ம உயிரோட இருந்தாதான் நம்ம வேலைக்கு போறது, சம்பாதிக்கிறது, நம்ம குடும்பத்தை காப்பாத்துறது எல்லாமே முடியும். நம்ம உயிர் போயிருச்சு அப்படின்னு வச்சுங்க, இதெல்லாம் நடக்காது. அதை நம்ம முதல்ல புரிஞ்சுக்கணும். உடலை உயிராக நினைத்து நீங்க பாதுகாக்கணும். உயிர் தாங்க முக்கியம். நம்ம நல்லா இருந்தாதான் நம்ம குடும்பமும் நல்லா இருக்குங்க. குடும்பத்துல சந்தோஷம் பெருக போகுது. சுப நிகழ்ச்சிகள் அடுக்கடுக்கா நடக்க போகுது. குடும்பத்துல சந்தோஷம் இரட்டிப்பா இருக்க போகுதுங்க. உங்களுடைய எதிர்பார்ப்புகள் அனைத்துமே நிறைவேற போகுதுங்க. உங்களுடைய குழந்தைகள் உங்களுடைய சொல்படி கேட்க போறாங்க. கணவன் மனைவி இருவரும் ஒற்றுமையான வாழ்க்கையை மேற்கொள்ள போறீங்க. உங்களுடைய வாழ்க்கையில இனி வரக்கூடிய காலங்கள்ல மேலும் நல்லதெல்லாம் நடக்க இந்த சின்ன பரிகாரத்தை பண்ணுங்க. புதன் பகவானுடைய வழிபாடு செய்ய உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய துன்பங்கள் நீங்குங்க. ஒவ்வொரு புதன்கிழமையும் பெருமாளுக்கு துளசி மாலை அணிவித்து அர்ச்சனை செய்யுங்க.
அனுதினமும் சூரிய பகவானை வணங்குங்க. ஒவ்வொரு வியாழக்கிழமையும் குரு பகவானுக்கு மஞ்சள் வஸ்திரம் சாற்றி மஞ்சள் மலர்களால் அர்ச்சனை செஞ்சுட்டு வாங்க. அது மட்டும் இல்லைங்க, உங்க வாழ்க்கையில இருக்கக்கூடிய கவலைகள் எல்லாமே நீங்கணுமா? உங்க வீட்டுக்கு பக்கத்துல இருக்கிற சின்ன குழந்தைங்களுக்கு படிப்பு செலவுக்கு உங்களால முடிஞ்ச உதவி செய்யுங்க. நிச்சயமா உங்க வாழ்க்கையில் ஏற்படக்கூடிய நன்மைகள் வந்து இரட்டிப்பா நடக்குங்க. நல்லதே நடக்குங்க, நல்லது மட்டும் தாங்க நடக்கும். நன்றி, வணக்கம்.